அப்போ எப்பப்பெல்லாம் சக்தி இழப்பு ஏற்படுதோ அப்பெல்லாம் அதை ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எங்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, சார் யோகா செய்வதற்கு சரியான நேரம் என்ன? அதை பார்த்து நாலு பேர் திருந்துட்டுமே. நீங்கள் அடிக்கடி ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. எவ்வளோ நேரம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு. தர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்னா தண்ணி குடிப்போம். சண்டை போடணும்னா ட்ரெஸ்ஸு போட்டு தான் சண்டை போடணும்னு தப்பாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. தண்ணி எப்போ குடிச்சிங்கன்னு கேட்டால் ஆறு மாதம் முன்னால் குடித்தோன்னு சொல்லியிருப்போமா? சக்தி கிடைச்சோம் நம்ம மறுபடியும் ஓட வேண்டியது. சீர்படட்டும் நிர்வாகம். நண்பர்களே, தாக பயிற்சி முறை அப்படிங்கிற ஒரு முறையை இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தர்ஸ்ட் பிராக்டிஸ் மெத்தட். அதாவதுங்க, யாரெல்லாம் யோகா, மூச்சு பயிற்சி, தியானம், வாக்கிங், எக்ஸசைஸு இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் பண்ணுறீங்க இல்லையா, அபியாசம், அவங்களுக்கான பதிவு இது. ஏற்கனவே ஏதோ ஒரு ஆசிரமத்தில் ஏதோ ஒரு குருநாதர் சொல்லி கொடுத்த பல பயிற்சிகளை நீங்கள் பண்ணிட்டு வரீங்க இல்லைங்களா, அவங்களுக்கான ஒரு மெத்தட், அதாவது ஒரு வழிமுறை. அதாவதுங்க, தாக பயிற்சி முறை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு பயிற்சி இல்லை. எந்த பயிற்சியை எந்த நேரத்தில் எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எவ்வளோ நேரம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு புரிஞ்சுக்கங்க. இது ஒரு பயிற்சி இல்லை, ஏற்கனவே பயிற்சி செய்கிறவங்களுக்கான ஒரு டூல், ஒரு கருவி. அதாவதுங்க, அதுக்கு ஏன் தாக பயிற்சி முறை அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தாகம் வந்தால் என்ன பண்ணுவோம்? தாகம், தர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்னா தண்ணி குடிப்போம். தாகம் வரும்பொழுது டீ சாப்பிட்டு பாருங்க, தாகம் அடங்காது. தாகம் வரும் பொழுது பிஸ்கட் சாப்பிட்டு பாருங்க, சாப்பாடு சாப்பிட்டு பாருங்க, ஏன் ஃப்ரூட் ஜூஸே சாப்பிட்டு பாருங்க, அடங்காது. தாகம் எடுத்தா தண்ணி குடிச்சா மட்டும்தான் அடங்கும். தண்ணிக்கு நிகர் தண்ணி தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தாகம் எடுக்குது, ஒரு டம்ளர் பால் சாப்பிட்டு பாருங்க, அந்த நேரத்தில் அடங்கின மாதிரி இருக்கும், மறுபடியும் தாகம் எடுக்கும். அந்த தண்ணி எடுத்து அப்படி குடிக்கும் பொழுதுதான் அபாடா அப்படின்னு அடங்கும். அப்போ இந்த உடம்பு என்னன்னா, எப்போ என்ன வேணுமோ அதை கொடுத்தா தான் அடங்கும், ஒத்து வரும். அப்போ தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நாம் என்ன பண்ணுறோம், நம்ம உடம்புக்கு, மனசுக்கு, புத்திக்கு, ஆன்மாக்கு, உயிருக்கு என்ன வேணுமோ அது எப்போ கேட்குதோ அதை கொடுக்காம நம்ம இஷ்டத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறனால அது சரியாக போய் சேர மாட்டேங்குது. தாகம் வந்தால் என்ன பண்ணுவாங்க? தாகம் வந்தால் தண்ணி குடிப்போம். சரி, எவ்வளோ குடிப்போம்?
எவ்வளோ தேவையான அளவு குடிப்போம். இப்போ தாகம் வருது, நாலு லிட்டர் எடுத்து குடிச்சிட முடியுமா? முடியாது. அப்போ அளவாக குடிப்போம். இன்னொரு கேள்வி கேட்குறேன். இன்றைக்கி காலையில் எட்டு மணிக்கு உங்களுக்கு நான் டைம் கொடுக்குறேன். காலைல எட்டு மணிக்கு இன்றைக்கி ஃபுல்லாக தேவைப்படுற எல்லா தண்ணியும் குடிச்சிக்க முடியுமா? சார் அதே எப்படிங்க, காலைல எட்டு மணிக்கு தண்ணி குடிச்சிட்டா போதுமா? நான் கேட்குறேன், காலைல எட்டு மணிக்கு தண்ணி குடிக்கணும், அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கு தான் தண்ணி குடிக்கணும்னா உங்களால் முடியுமா? ஏதோ ஒரு நாள் ஒரு சேலஞ்சாக பண்ணலாமே தவிர ரொட்டீன் லைஃப்பில் இது ஒத்து வருமா? அப்போது நல்லா கவனிங்க, எப்போ தாகம் எடுக்குதோ அப்பொழுது தண்ணி குடிக்கிறோம். எவ்வளோ குடிக்கிறோம்? தேவையான அளவு குடிக்கிறோம். மறுபடியும் என்ன பண்ணுறோம்? பழைய மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறோம். மறுபடியும் எப்போ தாகம் எடுக்குதோ மறுபடியும் தண்ணி குடிக்கிறோம். இதுதாங்க கான்செப்டு. அப்போது தேவைக்கு அதிகமாக நிறைய குடிச்சு வைக்கவும் முடியாது. தாகம் எடுக்கும்போது குடிக்காமல் இருந்தாலும் ஒரு அன்ஈஸியாக இருக்கும். இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கங்க. இது புரிஞ்சிருச்சுன்னா இந்த கான்செப்டை, அதாவது இந்த தத்துவத்தை நாம் செய்கிற பயிற்சிகளில் நீங்கள் அப்ளை செய்யணும், அதாவது கடைபிடிக்கணும். ஆனால் நம்மளாம் என்ன தெரியுமா பண்ணுறோம்? நல்லா கவனிங்க. கடைசியாக எப்போங்க யோகா தியானம் மூச்சு பயிற்சி செஞ்சீங்கன்னு கேட்டால் ஒரு ஆறு மாதம் இருக்குங்க. தண்ணி எப்போ குடிச்சிங்கன்னு கேட்டால் ஆறு மாதம் முன்னால் குடித்தோன்னு சொல்லியிருப்போமா? புரிஞ்சுக்குங்க. நல்லா கவனிங்க. பஸ்ஸில் போகும்போதும் தண்ணி குடிக்கிறோம், காரில் போகும்போதும் தண்ணி குடிக்கிறோம், சினிமா தேட்டரில் உட்காந்துட்டு தண்ணி குடிக்கிறோம், கோயிலுக்கு போய் தண்ணி குடிக்கிறோம், நடக்கும்போது தண்ணி குடிக்கிறோம். அப்போது தண்ணி குடிக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் வச்சுருக்கிறோமா? திடீர்னு காலையில் நாலு மணிக்கு தாகம் எடுக்குது, தண்ணி குடிச்சிட்டு படுக்கிறோமா இல்லைங்களா? புரிஞ்சுக்குங்க, இதான் கான்செப்ட். அப்போது நம்ம செய்கிற பயிற்சி இருக்கு இல்லைங்களா? யோகா, மூச்சு பயிற்சி, தியானம், வாக்கிங், எக்ஸசைஸு, சூரிய நமஸ்காரம், எவ்வளவோ பயிற்சி இருக்குது, ஆயிரக்கணக்கான பயிற்சி இருக்குது. மூச்சு பயிற்சி, நாடி சுத்தி, பிராணாயாமம், பஸ்திரிகா, கபாலபதி, அக்னிசார், சோசன் சோசன் கிரியா, வாசியோகம், அனுலோமா வினுலோமா, எத்தனையோ பயிற்சி இருக்குங்க. இந்த பயிற்சியெல்லாம் என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, அது நம்ம உடலுக்கு தேவையான, மனதுக்கு தேவையான, புத்திக்கு, ஆறாவுக்கு, உயிருக்கு தேவையான சக்தியை கொடுக்குது. அப்போ எப்பப்பெல்லாம் சக்தி இழப்பு ஏற்படுதோ அப்பெல்லாம் அதை ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ கார் இருக்குது, காரில் பெட்ரோல் ஃபுல் பண்ணிட்டீங்க, கார் போயிட்டுருக்கு. அது ட்ரை ஆகி நின்னதுக்கப்புறம் தான் ஊற்றுவேன் அப்படின்னா அடிக்கடி நின்றுமா? அது கஷ்டமாக இருக்குமா இல்லையா? அதுக்காக ஒவ்வொரு அஞ்சு கிலோமீட்டருக்கும் ஃபில் பண்ணிகிட்டே இருந்தால் தேவையில்லையா இல்லையா? அப்போ என்ன பண்ணுவோம்? காரில் பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்போம். ஒரு பாதி தீர்ந்த உடனேயே இல்லை ஒரு கால்வாசி வரும் பொழுது, அட்லீஸ்ட் ரிசர்வில் உழுகும் பொழுது டக்குன்னு பெட்ரோல் ஃபில் பண்ணுவோமா? அதே மாதிரி நம்ம உடம்புல எனர்ஜியை அப்பப்போ ஃபில் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் இந்த காருங்கிற வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். மற்ற எல்லா விஷயத்தையும் நம்ம கரெக்டாக பார்க்குறோங்க.
ஆனால் இந்த உடம்பு கொடுக்குற சக்தியை மட்டும் யாரும் கரெக்டாக பார்க்கறது இல்லைங்க. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, யோகா, மூச்சு பயிற்சி, தியானம், வாக்கிங், ஜாக்கிங், எக்ஸசைஸ், மூச்சை கவனிக்கிறது, ஆனாபானா, சதி தியானம்னு யாரெல்லாம் என்னென்னமெல்லாம் பயிற்சி பண்ணுறீங்களோ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நல்லா கவனிங்க, எப்போ எனர்ஜி குறையுதோ அப்பெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அது காலையில் நாலு மணியாக இருந்தாலும் சரி, மதியம் பன்னெண்டு மணியாக இருந்தாலும் சரி, எப்போ வேணாலும் பண்ணலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் பண்ணலாம். சில பேர் ரூல்ஸ் வச்சுருப்பாங்க, நான் யோகா பண்ணுறதா இருந்தால் அதுக்கு இடம் வந்து இப்படி தான் இருக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இந்த சக்தியை அதிகம் பண்ணுற பயிற்சியை செய்யும் பொழுது மட்டும் இடம் வந்து நீட்டாக இருக்கணும், எனக்கு மூடு இருக்கணும், அப்போ யாருமே சத்தம் போடக்கூடாது, நான் இங்கே வீட்டில் போய் தான் பயிற்சி பண்ணுவேன், காரில் உட்காந்துட்டு பண்ண மாட்டேன், பஸ்ஸில் உட்காந்துட்டு பண்ண மாட்டேன், அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது. மரியாதைங்கிறது அப்படி இல்லைங்க, நீங்கள் எப்போ வேணால் பண்ணலாங்க. இப்போ பஸ்ஸில் போகிறீங்க, தாகம் எடுக்குது, அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது, நான் வீட்டில் போய் தான் குடிப்பேன்னு சொல்கிறது இல்லை இல்லையா? புரிஞ்சுக்கு இதாங்க கான்செப்ட்டு. அதனால் என்ன சொல்கிறேன்னா, நல்ல காரியம் பண்ணுறதுக்கு நேரங்காலம் கிடையாது. எங்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, சார் யோகா செய்வதற்கு சரியான நேரம் என்ன, மூச்சு பயிற்சி செய்வதற்கு சரியான நேரம் என்ன, குளிச்சுட்டு தான் இது பண்ணணும் இல்லையா, நான் மாதவிடாய் டைமில் இருக்கிறேன், இப்பெல்லாம் பண்ணக்கூடாது இல்லையா, வீட்டில் தீட்டு இறந்துட்டாங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. பயிற்சி பண்ணுறதுக்கெல்லாம் எந்த ரூல்ஸும் கிடையாதுங்க. யோசிச்சு பாருங்க, யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கீங்களா, சார் தண்ணி அடிக்கிறதுக்கு சரியான நேரம் என்ன சார், தம் அடிக்கிறதுக்கு தனியாக சரியான நேரம் என்ன சார், பாக்கு போடுறதுக்கு சரியான நேரம் என்ன? யாருமே கேட்டதே இல்லைங்க. திடீர்னு மூணு மணிக்கு ஒன்று எந்திரிக்கும், பாக்கு போட்டு படுத்து தூங்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு மணிக்கு வந்து சரக்கு அடிச்சுட்டு இருக்கும் காலையில். நைட்டு பாருங்க பதினொரு மணிக்கு வந்து ஒரு சரக்கு அடிச்சுட்டு இருப்பார். திடீர்னு நான் காலைல மூணு மணிக்கு ஒருத்தர் பீடி அடிச்சுட்டு இருப்பார். இந்த சாராயம் குடிக்கிறவங்க, புகை பிடிக்கிறவங்க, கஞ்சா அடிக்கிறவங்க, பாக்கு போடுறவங்கெல்லாம் என்னைக்காவது நான் இந்த இடத்தில் இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு அமைதியான இடத்தில் மட்டும்தான் சாராயம் குடிப்பேன்னு யாரும் சொன்னதே இல்லைங்க. யோசிச்சு பாருங்க. இதே மாதிரிதாங்க நல்ல காரியத்திற்கு நேரம் இல்லைங்கிற புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் தாக பயிற்சி முறை. அதனால நீங்க அடிக்கடி ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. புரிஞ்சுங்களா? காருக்கு பெட்ரோல் அடிக்கிற மாதிரி, பர்ஸில் கொஞ்சம் காசு எடுத்து வச்சுக்கிற மாதிரி, அடிக்கடி எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஒருத்தரை பார்க்க போகிறீங்க, ஒரு விஷயமா, பிஸ்னஸ் விஷயமா, அவங்க ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கன்னா அந்த அரை மணி நேரம் உட்காந்துட்டு என்ன செய்யறதுன்னு தெரியலன்னா ஒரு நாடி சுத்தி பண்ணுங்க. கண்ணை மூடி மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் கவனிங்க. சக்கரா தியானம் பண்ணுங்க. முதல்ல டிஸ்டர்ப் பண்ணாமல் பொறுமையாக பண்ணுங்க. பயிற்சி டைம் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு நேரம் கிடைச்சிருச்சு. ஸோ பயிற்சி பண்ணுறதுக்குன்னு நேரத்தை எதிர்பார்க்க வேண்டாம். இந்த மாதிரி சில பேர் அவ்வளோதான், ஒரு ஜோக்கில் சொல்கிற மாதிரி, ஏண்டா நாலு பேர் உன்னை சுற்றி அடித்தாங்களே, ஏன்டா அடி வாங்கிட்டு வந்த, உனக்கு தான் கராத்தா தெரியுமான்னு கேட்கும்போது அந்த அந்த பையன் சொன்னானாமா, சாரி சார், அன்னைக்கு நான் கராத்தே ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகலை அப்படின்னு. கராத்தே ட்ரெஸ்ஸு போட்டுட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு பழகின அந்த பையன் சண்டை போடணும்னா ட்ரெஸ்ஸு போட்டு தான் சண்டை போடணும்னு தப்பாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி யோகா செய்யணும்னா வெள்ளையும் வெள்ளையும் போட்டுட்டு யோகா மேட் எடுத்துட்டு அப்படியே அமைதியான இடங்கள்ல போய் அப்படியெல்லாம் இல்லை. ட்ரெயினில் உட்காந்து நீங்கள் யோகா பண்ணலாம், ஆஃபீஸில் பண்ணலாம், வீட்டில் பண்ணலாம், ஃப்ரெண்டு வீட்டில் பண்ணலாம், மொட்டை மாடியில் பண்ணலாம். காரில் போயிட்டு இருக்கீங்களா ஓரமாக எங்காவது பெட்ரோல் பங்கில் எடுத்து ஓரமாக உட்காந்து துண்டை போட்டு பண்ணலாம். புரிஞ்சுக்கங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த தாக பயிற்சி முறையின் தத்துவம் என்னவென்றால், நல்ல பயிற்சியை, நமக்கு தேவையான பயிற்சியை எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் செய்யலாம். சத்தமாக இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் கூட நீங்கள் உட்காந்துக்கிட்டு ரெண்டு தியானம் பண்ணலாம், மூச்சு பயிற்சி பண்ணலாம், யோகா பண்ணலாம். யோசிச்சு பாருங்க, பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தர் காரி துப்புவானாமா பாக்கு போட்டு, பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தர் உட்காந்து தண்ணி அடிப்பானாமா, பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தர் தம் அடிப்பானாமா, அங்கே போய் யோகா செஞ்சால் மட்டும் அங்கெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஏன் யோசிக்கணுங்க? அதை பார்த்து நாலு பேர் திருந்துட்டுமே, ஓஹோ இப்போ யோகா இங்கே கூட பண்ணலாமான்னு நாலு பேர் பண்ணுவாங்க. இந்த முஸ்லீம்கள் பாருங்கள், தொழுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்போ இந்த நேரம் வந்துருச்சோ அந்த இடத்துல தொழுவாங்கங்க, கொஞ்சம் கூட கூச்சப்படவே மாட்டாங்கங்க. ஆமாங்க, அந்த மாதிரி தான் இந்த பயிற்சிங்கிறது தொழுகிறது மாதிரி. அதனால் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, யோகா, மூச்சு பயிற்சி, தியானம், வாக்கிங், ஜாக்கிங், எக்ஸசைஸ் போன்ற அபியாசங்கள் செய்வதற்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நேரங்காலம் கிடையாது, எந்த ட்ரெஸ் போட்டிருக்கீங்கன்னு கிடையாது. ஒருவேளை உட்கார்ந்து தான் செய்யணும்னா நின்று கூட பண்ணலாம், படுத்துட்டு பண்ணலாம். அந்த சுச்சுவேஷனில் ட்ரெயினில் போகும்போது காலை தொங்க போட்டு உட்காந்துட்டு நீங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்துருப்பாரு, காலை பத்மாசனத்தில் அமர்ந்து செய்ய வேணும்னு சொல்லியிருப்பார். ட்ரெயினில் காலை தொங்க போட்டுருங்க, பரவாயில்ல செய்யுங்க, அது ஒரு பெரிய தப்பெல்லாம் கிடையாது. பர்ஃபெக்டாக செய்யணும்னு அவசியம்லாம் கிடையாது, செஞ்சாவே போதும். இப்படி அடிக்கடி ரீசார்ஜ் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு காய்ச்சலே வராது, சோர்வே வராது, tiredness ஏ வராது, மூட் அவுட்டே ஆகாது. நம்ம என்ன பண்ணுறோம், உடம்புல சக்தி இருந்துச்சுன்னா அது தீர்ற வரைக்கும் செலவு பண்ணுறோம். இதுவாக தலை வலிக்கணும், அதுவாக டயர்டாகணும், அதுவே பேனு அது வரைக்கும் ஓட வேண்டியது. அப்புறம் பேனு படுத்துட்டு ஐயோ நேற்று இருந்து ஒரே தலைவலிங்க, வயிற்று வலிங்க அப்படின்னு புலம்பிட்டு அப்புறம் அப்படியே கஷ்டப்பட்டு அதை எந்திரிச்சு அது மறுபடியும் வந்து சக்தி கிடைச்சோன்னு மறுபடியும் ஓட வேண்டியது. அப்பப்போ ரீசார்ஜ் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எனர்ஜி நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். எனவே தாக பயிற்சி முறை என்பது ஒரு பயிற்சி அல்ல, ஏற்கனவே பயிற்சி செஞ்சு கொண்டிருக்கும் நபர்களுக்கான ஒரு புரிதல். அதனால் எந்த பயிற்சியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, பஸ்ஸில் போகும்போது, காரில் போகும்போது, ட்ரெயின் போகும்போது, குக்கிங்க்கு சமையல் செய்யும் பொழுது, ஏன் பாத்ரூமில் உட்காந்துட்டு கூட, ஆஃபீஸில் உட்காந்துட்டு கூட நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இந்த தத்துவத்தை புரிந்து கொள்ளும் அந்த ஒரு நிலைக்கு பேர் தான் தாக பயிற்சி முறை, தர்ஸ்ட் ப்ராக்டிஸ் மெத்தட். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இது ஒரு சின்ன விஷயந்தாங்க, ஆனால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பலன் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.
நம்மெல்லாம் டென்ஷன், கோபம், பயம், கவலை, இப்படி நெகட்டிவான எண்ணங்களோடு இருக்கிறோம். எல்லாத்தையும் நீக்கிட்டு ஒரு மனிதன் இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஹாப்பியாக வாழ்றது எப்படிங்கிற அற்புதமான ரகசியத்தை, சீக்கிரட்டை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் இந்த வகுப்புடைய நோக்கம். பிப்ரவரி அஞ்சாம் தேதி முதல் இருபத்தி மூணாம் தேதி வரை தினமும் ரெண்டு மணி நேரம், மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த வகுப்புல கலந்துக்குங்க. உண்மையிலேயே ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வகுப்புக்கான கட்டணம் மூவாயிரம் ரூபாய். ஆமாங்க, பதிமூன்று நாள் வகுப்பு, தினமும் இரண்டு மணி நேரம், பல கெஸ்ட் வருவாங்க, நிறைய ஆக்டிவிட்டி இருக்கும். இந்த வகுப்பு உருவாக்குறதுக்கு பல பேர் பல மணி நேரம் பல நாட்கள் உழைத்து அருமையான ஒரு வகுப்பை உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஹெல்த்து கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், உறவுகளில் ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு கிளியரன்ஸ் கிடைக்கும், பொருளாதாரம் கிடைக்கும். இப்படி எல்லா விஷயத்தையும் சிம்பிளாக சொல்லப்போனால் ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் ஹாப்பியாக வாழ்வதற்கான அனைத்து ரகசியங்களையும் கொட்டி கொடுக்கிற இந்த வகுப்பு தான் the secret of happy life பதிமூன்று நாள் அல்டிமேட் சேலஞ்ச். ஆமாங்க, இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் ஆன்லைனில் புக் பண்ணுங்க. இல்லைன்னா eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, புக் பண்ணுங்க, கலந்துக்குங்க. வாங்க, நாமெல்லாம் ஹாப்பியாக வாழ்றதுக்காக இந்த உலகத்தில் வந்திருக்கோம், அதை நாம் செய்வோம். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடக்காத, எதிர்பார்த்து நடக்காத பல மாற்றங்கள் இந்த வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலேயே புதுமையாக ஒரு சேஞ்ச், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மாற்றம், முன்னேற்றம், உயர்வு உங்களுக்கு ஏற்படலாம். கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.